என்றும் இறைவன் அருள் தேடும் நல் உள்ளங்களே அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆங்கில மாதம் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மற்றும் தமிழ் மாதம் ஆவணி இருபத்தி மூன்றாம் தேதி திங்கள் கிழமைக்கான மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்களை நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம் வாருங்கள். அடுத்ததாக நாம் பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, தாய்வழி உறவினர்களின் ஆதரவு பெருகும். திருமண பேச்சு வார்த்தையை துவங்குவீர்கள். வழக்கு சாதகமாக முடியும். அரசு டெண்டர்களில் தங்களுக்கு சாதகமாக முடியும். கலைஞர்களுக்கு முன் பணம் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். பெண் பிள்ளைகள் பெற்றோரை மதிப்பர். அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். அடுத்ததாக ரிஷபம் ராசி அன்பர்களே, இன்று முக்கியமான காரியங்களை முடிக்கும் நாளாக அமையும். புரிந்து கொள்ளாமல் பிரிந்த நண்பர்கள் இனி கை கோர்ப்பர். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். வேகம் மினுமினுக்கும். சகோதர வழி உறவு மேம்படும். வியாபாரம் லாபம் தரும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அடுத்ததாக மிதுனம் ராசி அன்பர்களே, திருமண பேச்சு வார்த்தையை துவங்குவீர்கள். பிள்ளைகள் பெற்றோரை மதிப்பர். வழக்கு சாதகமாக முடியும். அரசு உத்தியோகஸ்தர்களுக்கு கூடுதல் வருவாய் உண்டு. அறுவை சிகிச்சையின்றி மருந்து மாத்திரைகளிலேயே உடல் நலம் தேரும். மனைவி வழியில் ஆதரவு பெருகும். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. அடுத்ததாக கடகம் ராசி அன்பர்களே, வாக்குவாதம் ஏற்பட்ட தம்பதிகளிடையே சமரசம் ஏற்படும். பெண்கள் செலவினை சமாளிப்பர். வெளியூரிலிருந்து தங்கள் உறவினர்கள் வருகை உண்டு. அவர்களால் நன்மை உண்டு. நீண்ட நாட்களாக இழுத்துக் கொண்டிருந்த தங்கள் மகளின் திருமணத்தைப் பற்றி முடிவெடுப்பர். அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். அடுத்ததாக சிம்மம் ராசி அன்பர்களே, இன்று தங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் பயணங்கள் மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. காரணம், அந்த பயணங்களால் சிறு சிறு விபத்துகள் அல்லது காரிய தடை ஏற்படலாம். ஆதலால் இதனால் நேரமும் பணவிரயமும் ஏற்படும். ஆதலால் இறைவனை மட்டும் பிரார்த்திப்பது நல்லது. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அடுத்ததாக கன்னி ராசி அன்பர்களே, ஆடம்பர செலவினை குறைப்பது நல்லது. நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். புதிய வியாபார திட்டங்கள் தீட்டுவீர்கள். குடும்ப வருமானத்தை மிகுதிப்படுத்த பகுதி நேர வேலையையும் துவங்குவீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் குறையும். ஒரு முறைக்கு இருமுறை படிப்பது நல்லது. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். அடுத்ததாக துலாம் ராசி அன்பர்களே, சொந்தத் தொழிலைப் பற்றிய மனவருத்தம் நீங்கும். பண விஷயத்தில் சிக்கனம் தேவை. எதிர்பாராத திடீர் சந்திப்பு நிகழும்.
அது தங்களுக்கு ஆனந்தத்தை தரும். பணம் பல வழிகளில் கிட்டும். காதலர்கள் பொறுப்புணர்வர். வெளியில் செல்வதை தவிர்ப்பீர்கள். தம்பதிகளிடையே அந்யோன்யம் கூடும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அடுத்ததாக விருச்சிகம் ராசி அன்பர்களே, குடும்பத் தலைவிகளுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வரும். காதலர்கள் சிந்திப்பது நல்லது. தம்பதிகளிடையே வாக்குவாதம் ஏற்படும். பின்பு சமரசமாவர். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்கள் விளையாட்டில் ஆர்வம் கொள்வர். விருந்து, விழா என்று சென்று வருவீர்கள். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அடுத்ததாக தனுசு ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த செய்தி உங்களுக்கு சாதகமாகவே நிகழும். குறுகிய தூர பயணங்கள் அதிகரிக்கும். அந்த பயணங்கள் தங்களுக்கு நன்மையைத் தரும். உத்தியோகத்தில் சலுகை கிடைக்கும். உடன்பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். தம்பதிகளிடையே மனக்கசப்பு தீரும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அடுத்ததாக மகரம் ராசி அன்பர்களே, சில்லறை வியாபாரிகள் மற்றும் காய்கறி வியாபாரிகள் பயனடைவர். கொடுக்கல் வாங்கலில் கராராக இருங்கள். தம்பதியரிடையே வாக்குவாதம் வந்து போகும். ஒருவர் அமைதியாக இருப்பது நல்லது. பிள்ளை தங்களுக்கு பிடித்த கல்வி நிறுவனங்களில் இடம் கிடைக்கும். செலவுகள் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அடுத்ததாக கும்பம் ராசி அன்பர்களே, இன்று பணவரவு தாமதப்படும். யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். விரும்பிய நபரை கைப்பிடிப்பீர்கள். குடும்பத்துடன் பொழுது போக்கு இடங்களுக்கு சென்று வருவீர்கள். உடல் நலத்தில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் அமைதி உண்டாகும். அக்கம் பக்கம் வீட்டார் உதவுவர். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அடுத்ததாக மீனம் ராசி அன்பர்களே, சுபகாரிய பேச்சுவார்த்தையை துவங்குவீர்கள். வீட்டு உணவை உட்கொள்வது நல்லது. மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வேலைகள் தள்ளிப் போகும். உடலில் அசதி தோன்றும். பிரபலங்கள் நண்பராவர். அவர்களால் பெரிய உதவிகள் கிடைக்கும். பெரியர்களின் ஆசி கிட்டும். அதிர்ஷ்ட நிறம் ஊதா. இன்றைய ராசிபலன்களுடன் உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நாளைய தினசரி ராசிபலனில் மீண்டும் சந்திப்போம். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.